Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த யூடியூப் சேனலில் டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் செல்ஃபோன் வந்து மிஸ் ஆகிருச்சு அப்படின்னா இனிமேல் வந்து கவலை வேணாம். அதுக்கான ஆப்ஷன் எல்லாமே வந்து இனி வரப்போகிற ஆண்ட்ராய்டோட ஓஎஸ்லேயே வரப்போகுது. ஆமாங்க, அப்படி என்ன ஓஎஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா android fifteen தான். இப்போ வரையும் வந்து android fourteen நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இனிமேல் வந்து android fifteen வரப்போகுது. கடந்த பத்து ஆண்டுகளை வந்து ஒப்பிடும்போது தற்போதைய நிலையில் வந்து ஸ்மார்ட் ஃபோன்களை பயன்படுத்துபவர்களோட எண்ணிக்கை வந்து உலக அளவில் வந்து பல மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் ஸ்மார்ட் ஸ்மார்ட் ஃபோனில் அளிக்கப்படுற வசதிகள் வந்து காலத்திற்கு ஏற்றபடி மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே வருது. குறிப்பாக வந்து மொபைல் ஃபோன் வந்து தொலைஞ்சிச்சு அப்படின்னா, திருடு போனாவோ அல்லது தொலைந்து போனாலோ அதனை வந்து சமாளிக்கிற வகையில் வந்து வசதிகள் எல்லாமே சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. android வந்து தனது அடுத்த அப்டேட்டில் வந்து ஆன்டி தெஃப்ட் வசதியை வந்து சேர்க்க போகிறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து google பிக்சலில் உட்பட்ட சில ஸ்மார்ட் ஃபோன்களில் android fifteen வந்து இயங்குதளத்திற்கான பீட்டா வெர்ஷனை வந்துட்டு பயன்படுத்த வழிவகை செஞ்சிட்ருக்காங்க. இப்போது android fifteen சேர்க்கப்பட உள்ள இந்த ஆன்டி தெஃப்ட் வசதியானது வந்து மிகவும் வந்து பாராட்டப்படக்கூடிய இந்த ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்குறாங்க எல்லாருமே. அதே சமயத்தில் ஏற்கனவே ஆப்பிள் நிறுவனம் இது போல் ஆன்டி தெஃப்ட் வசதியை வந்து தங்களோட யூசர்களுக்கு கொடுத்துட்ருக்கிற பட்சத்தில் google நிறுவனம் வந்து தன்னோட android fifteen அப்டேட்டை இதுலேருந்து வேறுபடுத்தி காட்ட இந்த வசதியை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. Android fifteen theft protections அப்படின்னா என்னென்னா, google நிறுவனம் வந்து தன்னோட செயற்கை நுண்ணறிவை தான் வந்து இந்த ஆன்டி தெஃப்ட் வசதியை வந்து உருவாக்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. சமீபத்தில் செயற்கை நுண்ணறிவானது ஃபோனின் கைரோஸ்கோப், ஆக்சலரோமீட்டர் ஆகியவற்றை கொண்டு நம்ம ஃபோன் திருடு போயுள்ளதா இல்லையா அப்படிங்கிறத யூகிக்கும். நம் வழக்கமாக ஃபோனை பயன்படுத்தும் விதத்தில் இருந்து ஏதேனும் மாறுபாடு இருந்தாலோ அல்லது ஃபோன் திருடு போயுள்ளது உறுதி செய்யப்பட்டாலோ இந்த ஆன்டி தெஃப்ட் வசதி செயல்பட்டு ஃபோன் தானாகவே லாக் செஞ்சு லாக் ஆயிரும். மேலும் இவ்வாறு லாக் செய்யப்படும் போது எந்தவித எச்சரிக்கையும் யூசருக்கு வந்து தெரிவிக்கப்படாது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. மேலும் ஃபோன் லாக் செய்யப்பட்ட ஃபோனை ரீசெட் செய்ய எவ்வளவு முயற்சித்தாலும் அந்த ஒரு பயனும் கிடைக்காது. ஏன்னா ஃபோனை ரீசெட் செய்ய அதில் பயன்படுத்தப்பட்டுள்ள google கிரேடென்ஷியல் உள்ளீடு செய்தால் மட்டுமே வந்து ஃபோனை ரீசெட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்டில் உள்ள find my device tool disable செய்வதற்கு கூட நம்முடைய பின் நம் பின் பின் நம்பர் அல்லது கைரேகை வைத்து தான் வந்து நம்ம ரீசெட் செய்யலாம் பண்ண முடியும். இந்த புதிய வெர்ஷன் வந்து ஆண்ட்ராய்டில் சில செலக்டிவான ஃபோன்களுக்கு மட்டும்தான் வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்த புதிய ரிமோட் லாக் வசதியான மிகப்பெரிய வரவேற்பையும் வந்து பெற்றுள்ள ஒரு விஷயமாகும். உங்கள் ஃபோன் திருடு போனாலும் அல்லது தொலைஞ்சு போச்சுன்னா எங்கேருந்து வேண்டுமானாலும் நீங்கள் அதனை வந்து ஆக்சஸ் செஞ்சு இயக்கவோ அல்லது ரீசெட் செய்யவோ வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து குறிப்பிட்ட மொபைலுக்கு தான் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க.
இனி வருங்காலத்தில் எல்லா android மொபைலுக்குமே வரும். அந்த இந்த android அம்சங்கள் எல்லாமே வந்து android fifteen தான் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம find my device, location share இந்த மாதிரி வந்து சில ஆப்ஷன் எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இதில் எல்லாம் ஒர்க் அவுட் ப ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி வந்துட்டு இந்த android fifteen வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த டெக்னாலஜி வந்து வர வைக்கிற டெக்னாலஜி. ஏன்னா நிறையா பேர் வந்துட்டு மொபைல் தொலைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வந்துட்டு ஃபைல் கேஸ் புக் பண்ணி ஒரு சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க, என்னோடய மொபைல்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வசதி வந்ததுன்னா நம்ம வந்து போலீஸ்க்கு வந்து அவ்வளோ வேலை எதுவும் கொடுக்க தேவையில்ல. நம்மளே வந்து நம்ம மொபைலை வந்து கண்டுபிடிச்சி பிடிச்சி பிடிச்சிக்கலாம். சப்போஸ் நம்ம மிஸ் பண்ணாலும் அதில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே வந்து செக்யூர் ஆக்கிறதுக்கு நம்மளே வந்து அந்த செல்லை வந்து ரீசெட்டும் பண்ணுற எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இந்த android fifteen கொடுத்துருக்காங்க. இந்த வர புது யாராவது மொ புது மொபைல் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். இந்த android fifteen version வந்ததுக்கப்புறம் புது மொபைல் வாங்க. ஏன்னா இது வந்து சூப்பரான ஒரு ஓஎஸாக இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண எனக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.